அறிவு பிம்பண்டி நீ. இத முன்ன கூட்டியே சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சாம்பார்ல ஒரு சரித்திரமே படைச்சிருக்கலாமே.
விளையாடாச்சுல
மீதி விளையாட்டு நீங்க எனக்கு கப்ளிங்ஸ் போட்டா தானே யார் ஜெயிச்சா யார் தோத்தான்னு தெரியும்.
மீ.
இதோட எல்லா ரீல்ஸும் எடுத்து பாருங்களேன், மேலே உள்ள ட்ரெஸ்லாம் மாறும். ஆனால் அந்த குட்டி டவுசர் மட்டும் மாறியே மாறாது. எல்லா ரீல்ஸுக்கும் அந்த குட்டி டவுசர் தான் போட்டு வருது. ஃபுல் டவுசரே கிடைக்கவே கிடைக்காது போல். என் கூட வேணா வா, ஒரு 4-5 கடையிலையாட்டம் திருடியாட்டம் தாரேன்.
வாய கழுவுப்பா, வாய கழுவு. வாயெல்லாம் சுத்தமா தாண்டா இருக்கு. ஒரு பேச்சு சொன்னா என்ன அங்க வர சொல்றது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பாவம்ப்பா நம்ம மீன் ஒரு ரீல்ஸ்க்காக எவ்வளோ தூரம் ஓட வேண்டியதாக இருக்குது. அதுவும் பாருங்களேன், ஒரு 10 அடியை கூட நம்ம மீனால் ஓட முடியல. ஓட முடியாத ஒரு பிள்ளைய ஓட வச்சு Reels எடுத்து கஷ்டப்படுத்துகிறான்ல.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே. அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
எக்ஸ்கியூஸ் மீ, இப்படி சுத்துங்க, இப்படி. உங்க செயினை கீழே விட்டு போறீங்க.
ஆமா ஆமா, கொடுங்க கொடுங்க.
கழுத்த மாட்டீங்க.
இந்த சோசியல் மீடியாவில் அறிவுக்கும் அழகுக்கும் எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. ஒன்று ஆம்பளை பசங்க வந்து தற்கொலை மாதிரி பண்ணணும், பொண்ணுங்க வந்து பாடியை காமிக்கணும். இந்த ரெண்டும் பண்ணால் கண்டிப்பாக ட்ரெண்டிங் ஆயிடலாம். நம்ம தான் இன்னும் கிளியாக இருக்கும்.
தெருக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க, அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்ச் ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம். நம்மளும் கிரிஞ்சாவே இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் போனா சேர்த்துக்க மாட்டாங்களே.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
மியா மியான்னு கத்துனா பூனை, தண்ணி ஊத்தி வச்சா பானை, நீ தானே என் மனச கொள்ளையடிச்ச யானை.
சூப்பர்ப்பா, இத சூப்பர்னு சொல்றோம் ஒரு கேன்.
ஆனாலும் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு நடுவுல போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான் போட்டான். நானும் பண்ண.
நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் இவ திருந்திட்டா, இவ ரொம்ப நல்ல பொண்ணாக மாறிட்டா அப்படின்லாம் சொன்னேன். ஆனால் எல்லாமே பொய். இவ இன்னும் மாறையே மாறலை. இந்த வீடியோட தும்பளைன்லேயே வீர காமிச்சு தான் நிற்கா.
என்னடா இது வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
முடிச்சலாமா? என்னடா வெக்கப்படுற? ஏதாவது லவ் பண்ணி தொலைச்சிட்டே என்ன சொல்லடா டாடி கிட்ட.
வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவோ விஷயங்கள் இருக்கு மாயல். கொஞ்சம் அந்த சவுத் பக்கம் வாயன் காட்டுறேன்.
வாழ்க்கைய பத்தி நான் சொல்லட்டுமா? கட்டினா கோமனா அறுத்தா அமனா, அவ்வளவுதான்.
நம்ம காயடுக்கு ஒரு நைட்டுக்கு 30 லட்சம்னு ஒரு ரூமர்ஸ் போச்சு. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. ஆனால் 30 லட்சத்துக்கு ஏற்ற ஆளான்னு கேட்டிங்கன்னா ஏற்ற ஆள் தான். அப்படிப்பட்ட கட்டை தான் காயடு.
கட்ட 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 நாட்டுக்கட்ட நாட்டுக்கட்ட.
உலகம் பிறந்தது எனக்கா. என்ன புடிச்சா இல்ல, இந்த நேரத்துக்கு ஒரு பிளைட் போகணும், அதான் போச்சான்னு பார்த்தேன்.
என்னது?
அழகாதனடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சினி.
இவ வந்து எல்லை மாரி தான் போகிறா. ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனும் எவனும் எடுக்க மாட்டேங்கானுங்க. இதே இவ இடத்துல திவ்யா கலச்சி பண்ணியிருந்தா திவ்யா கலச்சி மேலே ஆக்ஷன் எடுத்திருப்பானுங்க. ஆனால் இவ மேலே மட்டும் எடுக்கல. ஏன்னா இவன் வந்து வெள்ளையாக இருக்கா, திவ்யா கலச்சி கருப்பு. இதில் கூட கருப்பு வெள்ளை வேறுபாடு இருக்குது.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அக்கா விட்டா வலிக்குமா?
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
விட்டா வலிக்காதுடா, விட்டாதான் வலிக்கும். ஏன்னு கேள.
சிச்சி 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 சிச்சி, என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளை போல.
அந்த அளவுக்கு ஒன்றும் ஓட்ட பெருசா ஆகல, சரியா?
போதும், இல்ல பேயில போவான், உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
உங்களில் எத்தனை பேர் அந்த ப்ரொஃபைலை பார்த்தீங்க? ப்ரொஃபைல் நல்லா பாருங்க யார் இருக்கான்னு. நம்ம கொக்கு தலையன். அடே ஃபேக் ஐடி தான் போடுறிய, வேற யாருக்கு ப்ரொஃபைலாட்டம் போட வேண்டியதான்டா. அவன் ப்ரொஃபைலை போட்டு இப்போ அவனுக்குலாம் அடி விழுது.
என் மனசுல இருக்கிறத வெக்கத்தை விட்டு வெளிப்படையா இப்ப கேக்குறேன். நைட்டு என்ன சமையல்?
நான் தான் வேலை செய்ய போறேன். நான் தான் செய்ய போறேன். நான் தான் வேலை செய்ய போறேன். நான் தான் நான் தான் நான் தான்.
ஆண்டி கண்ணை பாருங்களேன், டான்ஸ் ஆடும்போது கூட அந்த கண்ணு வந்து அந்த கேமரா தான் ஃபோக்கஸ் பண்ணி நிற்கு. அப்போ என்ன தெரியுதுன்னா ஆண்டி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அது என்ன கிடையாது, ஜீன்ஸ போட்டு கரெக்டா இடுப்பு தெரியுற மாதிரி பனியன பேண்ட் மேலே உட்கார வைக்கிறது.
பார் ராசு, வாழ்க்கையில நமக்கு ஆசைப்பட்டது கிடைக்கலனா உடனே மனசு ஒடிஞ்சிடக்கூடாது. தைரியமா நின்னு வாழ கத்துக்கணும்.
இதை ஏன் நீ என்கிட்ட சொல்ற?
என்ன இது, ஒரு பொண்ணு வந்து ஒரே செகண்டில் ஆண்டியா மாறிட்டு. இதெல்லாம் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட். இதெல்லாம் நம்ம வந்து 8வது அதிகமாக புக்கிங் வேறு பண்ணணும். ஏன்னா அப்படிப்பட்ட ரெக்கார்ட் தான் இது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன என்ன எழவி அது?
ஏன்டா அப்படி ஒழுங்கா நில்றா? ஏன்டா என்னடா ஆச்சு?
ஜிம் போறனால அப்படியே மாறிடுச்சு உடம்பு.
அந்த கேப்ஷனை பாருங்களேன், ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன். தாயலி வந்து ஊசி போட்டு வளர்த்துருக்கான். ஜிம்முக்கு போயெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வளர்க்க முடியாது. இவன் வந்து ஊசி போட்டு வளர்த்துருக்கான். ஊசி போட்டு இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்தவங்களுக்கு கை வந்து வேலை செய்யாமல் அப்படியே போயிருக்கு. அதே மாதிரி இவனுக்கும் ஆகும்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
உனக்கு பிடிச்சது என்னன்னாலும் கேளு, என் உசுரை கொடுத்தாவது வாங்கி தரேன், என் உசுரை கொடுத்தாவது வாங்கி தரேன்.
சாப்பிடுறா.
அதை விட்டுட்டு எனக்கு பிடிக்காத எதையும் நீ இல்ல வேற யாரு கேட்டாலும் முதல்ல மரியாதை போகும், அப்புறம் மானம் போகும்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
ப்ரோவை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா கடவுள் வந்து இப்படி படைச்சிட்டாரு. ஆனால் இதை வச்சுக்கிட்டு அவர் வந்து நார்மலாக இல்லாட்டா ஃபன்னாக Reels பண்ணால் கூட பரவாயில்ல. இப்படி வீராப்பு மாதிரி Reels பண்ணால் கண்டிப்பாக எல்லோரும் கழுவி கழுவி தான் ஊற்றுவாங்க. சொன்னால் கேளு.
பிரச்சனை இருக்கு. ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.